தமிழர் கடவுளா? இந்த தமிழர் கடவுளை வேற எந்த தமிழர் ஏத்துக்கிட்டான்னு சொல்லுங்க. இஸ்லாமிய தமிழரா, கிறிஸ்தவ தமிழரா, சமண தமிழரா, சைவ தமிழரா, எந்த தமிழர் ஏத்துக்கிட்டான்னு சொல்லுங்க. அண்ணன் அமீர் தமிழர், அண்ணன் அமீர் வந்து தமிழர் தானே?
மாறிட்டாங்க, மதம் மாறிட்டாங்கல்ல.
உங்களுக்கு எவ்வளோ குழப்பம் இல்லையே?
ம் ம் இல்ல சார், இல்ல சார்.
டவுட் பண்ண போறீங்களா? மாட்டிக்கிடுவீங்க அப்புறம். அவர் தமிழர் தானே?
ம்
அவர் வந்து முருகனை ஏற்றுக்கொள்கிறாரா? எந்த தமிழர் முருகனை தன்னுடைய கடவுளை ஏத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லுங்க. ஹிந்து தமிழர் மட்டும்தான் ஏத்துக்கிட்டு இருக்காங்க.
இருபத்தொன்னு தேர்தலுக்கு முன்னாடி இதே மாதிரி யூடியூப்ல ஏதோ ஒன்று போட்டவங்களுக்கு எதிராக மாநிலம் முழுக்க
ஏதோ ஒண்ணா ஏதோ ஒண்ணா இதை மாதிரி இன்னொரு மதத்தை போட்டுருவீங்களா நீங்க? கந்த சஷ்டி கவசத்தை போட்ட மாதிரி நீங்க இன்னொரு மதத்தை போட்டுருவீங்களா? அவ்வளவு கட்ஸ் இருக்கா? பௌத்தரி பேசுற யாருக்காவது, பௌத்தரி பேசுற யாருக்காவது இன்னொரு கடவுள் நம்பிக்கையை பற்றி கந்த சஷ்டி கவசம் போல பேசுவதற்கு கட்ஸ் இருக்கா?
இல்லை சார், அதுக்கு
நீங்க பேசுங்க கடவுள் முறுப்ப நான் வந்து ஆஹா ஓகன் வியக்கிறேன்.
பார்த்துட்டு வராங்கிறாரு.
ஆமா, தர்காவை பார்க்க நவாஸ் கனி போனாரே, காடேஸ்வர சுப்பிரமணியன் சிவன் கோயில் பார்க்க அனுமதிச்சீங்களா நான் கேட்கிறேன்.
Okay okay.
நீங்க ஒரு பக்கமா நீங்க அனுமதிச்சுட்டு இன்னொரு பக்கமா நீங்க அனுமதிக்கல, பிரச்சனை வருது. முருகன் கோயில்ல வந்து கார்த்திகை தீபம் ஏத்துறது வழக்கமா இல்லையா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப அங்க ஏன் அனுமதிக்கல?
சிவன் கோயிலே ஏற்றுவாங்க கார்த்திகை தீபம்.
ஏன் அனுமதி? அங்க சிவன் இருக்காரு, முருகன் அங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, ஏன் ஏத்த மாட்டேங்கிறீங்கன்னு கேக்குறேன்.
சிவன் கோயில் தான் மேல இருக்கு.
ஏன் அனுமதிக்கிறீங்க? ஏன் தடை பண்றீங்க? எங்கேயாவது ஒரு ஹிந்து நீங்க பாங்கு ஒரு நாள் எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, நீங்க காலைல அஞ்சரை மணிக்கு நீங்க ஒரு நாள் எங்களுக்கு பிரச்சனை, எங்கேயாவது சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? எங்கேயாவது தடை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கேயாவது ஒரு பிரச்சனை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்ப இஸ்லாமியர்கள் தங்களுடைய தொழுகையை ஐந்து வேளை நடத்துவதற்கு இந்துக்களால ஒரு பிரச்சனை கிடையாது. அப்ப வந்து இந்துக்கள் தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றுவதற்கு என்ன எந்த இஸ்லாமியர்கள் தடை வந்து நினைக்கிறீங்க?
ரெண்டு ரெண்டு வார்த்தையும் இந்துக்கள்கிட்ட இருந்தே வருது. நீங்க சொல்ற மாதிரி ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அதுல என்ன இருக்கு?
எந்த எந்த இந்துக்கள் சொன்னாங்க உங்கள்கிட்ட? ஆடு மாடு வந்து மேலே வந்து திருப்பரங்குன்றம் மலையில பலியிடல எங்களுக்கு தடை இல்லை, ஆடு கோழி தடையிடுறது எந்த இந்து சொன்னாங்க உங்கள்கிட்ட?
மாடு சொல்ல சார், ஆடு கோழின்னு சொன்னேன்.
இந்து முன்னணியோ இந்து மக்கள் கட்சியோ ஆர்ப்பாட்டம் பண்ணா ஒரு ஐம்பது பேர் நூறு பேர்ல முடிஞ்சிட்டு போயிருக்கும். இந்த கூட்டம் என்ன கூட்டம் நீங்க சொல்லுங்கன்ற. நீங்க பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் அவ்வளவு செல்வாக்கு இருக்கா நீங்க சொல்லுங்க, அதையாவது நீங்க சொல்லிட்டு போங்க. உங்க அந்த அந்த வார்த்தையா நான் ஒப்புக்கிற வச்சு நான் போயிட்டு வரேன். பிஜேபி பயங்கரமான கட்சியா சும்மா சொல்லாங்க சார் சொல்லுங்க. ஒரு மணி நோட்டீஸ்ல லட்சம் பேர் கூட்டுறதுக்கான வாய்ப்பு அங்க இருக்குதான்னு சொல்லுங்க. எப்படி வந்தாங்கன்னு சொல்லுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இவங்க வந்து எடுத்தாங்களா இந்த பிரச்சனையை? திருப்பரங்குன்றத்துல வந்து இந்து முன்னணி வந்து முதல்ல அறிவிச்சதா சொல்லுங்க. இந்து முன்னணி வந்து ஆக்ட் பண்ணியிருக்கா, ரியாக்ட் பண்ணியிருக்கா நீங்க சொல்லுங்க. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. அதான் சொல்றாங்க, நீங்க விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போகக்கூடாது, நீ வந்து கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது, நீ மலை மேலே ஏறக்கூடாது, என்ன கணக்குன்னு கேட்குறாங்க.
இல்லை சார், ராமநாதபுரம் எம்பியா இருந்தா என்ன, மணப்பாறை எம்எல்ஏவா இருந்தா என்ன, போகலாம் இல்லை, எங்க வேணாலும் ஏதாவது பிரச்சனைனா போய் நின்று அங்கே என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம்ல.
தாராளமா போலாம் சார். தர வேங்க வயலுக்கு எல்லாரும் அனுமதிச்சிங்களா? பரந்தூருக்கு எல்லாரும் அனுமதிச்சிங்களா? ஏன் அனுமதிக்கல? விஜய் போனதுக்கு நீ என்ன கல்யாண மண்டபத்தில் உட்காந்துக்கோ, ஹாலுக்குள்ள உட்காந்துக்கோ ஏன் சொன்னீங்க? தனியா உட்காந்துக்கோ ஏன் சொன்னீங்க? விஜய் என்ன கலவரம் பண்ணிடுவாரா? அவருக்கு அப்படி நொட்டோரியஸ் ஹிஸ்டரி இருக்கா? ஒரு அப்படி போனா கூட நீங்க இல்லை சார், நீங்க போன முறை உங்க கட்சி மாநாட்டில் பிரச்சனைன்னு சொல்லிடுவோம். ஏதாவது பிரச்சனை இருக்கா அவருக்கு? ஏன் சொன்னீங்க? அப்போ ஒரு சர்ச்சைக்குரிய இடத்துல போகக்கூடாது சாதாரண விஷயம், உலகம் பூரா கடைபிடிக்கிற விஷயம். அங்க நீங்க ஒரு தரப்பு அனுமதிச்சு இன்னொரு தரப்பு அனுமதிக்க மாட்டீங்கன்னா யார் மேல தப்பு நீங்க சொல்லுங்க.
நீங்க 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 என்னைக்கா ஒரு நாள் உங்களுடைய வாழ்நாள் நீங்க அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருப்பீங்களா, பத்து வருஷமா பண்ணிட்டு இருப்பீங்களா, உங்க ஜேர்னலிசம் கேரியர்ல விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க திருவல்லிக்கேணியில இருந்து ஊர்வலத்தை ஏன் அனுமதிக்க ஒரு நாள் கேட்டிருக்கீங்களா?
நாளைக்கு சார் இதே மாதிரி
கேட்டிருக்கீங்களா சார்? சே சார் ஒரு பேட்டி ஏன் சார் நீங்க விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க வந்து திருவல்லிக்கேணியில வந்து பிள்ளையார் அனுமதிக்க மாட்டீங்க ஒரு பேட்டி கேட்டிருக்கீங்களா உங்க ஹோல் கேரியர்ல? நாங்க எல்லாரும் குவாரிக்கு எல்லாரும் பிஜேபியில நூறு ஆர்ப்பாட்டம் காட்டிடுவா குவாரிக்கு எதிரா, அப்புறம் நீங்க அரசியல் பேசுற விட்டுருவீங்களா? அரை மணி நேரத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வந்தா உங்களுக்கு இனிக்குதா? அப்புறம் எதுக்கு பெரியார் வந்து இவ்வளவு நாள் இப்படி சொன்னீங்க? உங்களுக்கு எது சென்டிமெண்ட்டோ அதை நீங்க பேசுறீங்க, மத்தெல்லாம் அடையாள ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வந்துடுறீங்க.